உண்மையை சொன்ன E D, உள்ளே இருந்து வெளிவந்த விஷயம். அண்ணாமலை தகவலால் களத்தில் இறங்கிய இளைஞர்கள். திமுக அரசின் மீது சில நாட்களாகத்தான் மிக பெரிய ஊழல் புகார்கள் எழாமல் இருந்தது. ஆனால் தற்போது அண்ணாமலை அமலாக்கத்துறையை குறிப்பிட்டு சொன்ன விஷயம் திமுக அரசின் மீது பெரும் விவாதத்தை உண்டாக்கியிருக்கிறது. அண்ணாமலை இதுகுறித்து குறிப்பிட்டிருப்பதாவது, ஸ்டாலின் தலைமையிலான dmk அரசு ஊழல் மற்றும் மோடியின் குறியீடாக மாறியுள்ளது. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் இரண்டாயிரத்தி ஐநூற்று முப்பத்தி எட்டு பணியிடங்கள் ஒன்றிற்கு முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் லஞ்சம் கேட்டு பணியில் மாபெரும் ஊழல் நடைபெற்றது குறித்து அமலாக்கத்துறை புதிய அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடக்கத்தில் இரண்டாயிரத்தி ஐநூற்று முப்பத்தி எட்டு பணியிடங்களுக்கு ஒரு லட்சத்தி பனிரெண்டாயிரம் இளைஞர்கள் விண்ணப்பித்திருந்த நிலையில் தேர்வுக்கு கடுமையாக தயாரான பல்லாயிரக்கணக்கான திறமையான இளைஞர்கள் முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் லஞ்சம் வழங்க முடியாததால் தகுதியின்றி தள்ளப்பட்டனர். தன்னுடைய அடங்காத பேராசைக்காக dmk அரசு அந்த இளைஞர்களின் கனவுகளையும் எதிர்காலத்தையும் நசுக்கியிருக்கிறது. எண்ணூற்று எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான இந்த ஊழல் ஸ்டாலின் தலைமையிலான அரசின் ஆட்சி காலத்தில் தொடர்ச்சியாக நடைபெறும் அமைப்பு சார்ந்த ஊழல் தொடர்களில் சமீபத்திய ஒன்றாகும். இதிலேயே மிகப்பெரிய பரிதாபமான உண்மை என்னவென்றால், ஆகஸ்ட் ஆறு அன்று இந்த பணியிட நியமன ஆணைகளை நேரடியாக முதல்வர் ஸ்டாலின் தான் வழங்கினார். வேலைவாய்ப்பு வழங்கிய பெருமை என படங்களுக்கு போஸ்ட் கொடுத்த போதிலும் அந்த பணியிடங்கள் ஹவாலா வலையமைப்பின் ஊடாக ஏலத்தில் விற்கப்பட்ட உண்மை என்பது மறைக்கப்பட்டது. இந்த இரு துறைகளில் ஆழமான மற்றும் அமைப்பு சார்ந்த ஊழல் வலையமைப்பு இருப்பதை E D கண்டறிந்திருக்கிறது. நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு KNNehru அவர்களின் சகோதரர் நா ரவிச்சந்திரன் மற்றும் அவருடைய ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் குழுமத்தைச் சேர்ந்த வங்கி மோசடி விசாரணையின் போது இந்த ஊழல் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. தொடர்ச்சியாக வெளிச்சத்திற்கு வரும் பெரும் ஊழல்கள் dmk அரசின் மீது உடனடி நடவடிக்கை தேவைப்படுவதை வலியுறுத்துகிறது. அரசு பணியிடங்களை லஞ்சம் வாங்கி ஏலத்தில் விற்ற இந்த கும்பலை, Tamilnadu மக்களின் வளங்களை கொள்ளையடித்த பொறுப்புக்காரர்களை சட்டத்தின் முன் நிறுத்த நீதிமன்ற மேற்பார்வையில் செயல்படும் சிபிஐ விசாரணை மட்டுமே உண்மையான நீதி வழங்க முடியும் என அண்ணாமலை வலியுறுத்தியிருக்கிறார். தற்போது வெளியாகியிருக்கும் இந்த தகவல் எப்படியாவது அரசு பணியில் சேர்ந்தால் தங்கள் வாழ்வில் மாற்றம் கிடைக்கும் என இரவு பகல் பாராது தேர்விற்கு தயாரான மற்றும் தயாராகும் இளைஞர்களின் கனவை சுக்கு நூறாக உடைத்திருப்பதால் பலர் இப்போதே தங்களுக்கு நீதி வேண்டும் என களத்தில் இறங்கியிருக்கின்றனர்.